لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. அல்லாஹ்வினுடைய மாபெரும் அருள் கிருபை, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் பதினேழாவது தராவீஹ் தொழுகைக்கு பிறகு புனிதம் மிகுந்த இஸ்லாத்தினுடைய அடையாளங்களிலே மிக முக்கியமான அடையாளங்களான இஸ்லாத்தினுடைய நாட்காட்டிகளிலேயே மிக முக்கிய அம்சங்களை காட்டக்கூடிய ஒரு நாளான ரமலான் பிறை பதினேழிலே நம் அனைவரும் இரவு தொழுகைக்கு பிறகு ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி குர்ஆன் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியிலே இறக்கப்பட்ட ஒன்று என்று வல்ல ரப்புல் ஆலமீன் குர்ஆனை விமர்சையாக தனது அருள்மறையிலே கூறுகிறானோ, அதுபோல சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையிலே நடந்த ஒரு போர், முதல் போர் பத்ரு போர் என்னும் போர் நடந்த நிகழ்வு இன்றைய இரவில்தான். சிலபோது சில பொருட்கள் உயர்வு உயர்ந்தவர்களோடு சேருகிற போது அதன் மாண்பும் மகத்துவமும் பெருகிக் கொண்டே போகும். ஈமானிய உணர்வால் ஊந்தப்பட்ட இளைஞர்கள் சிலர் இணை வைப்பிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்காக ஓடி ஒளிந்து கொண்ட குகையின் பெயர்தான் அந்த குகையையும் அந்த குகை வாசிகளையும் சிலாகித்து கூறியதினுடைய விளைவுதான் சூரத்துல் அல் கஹஃப். இஸ்லாமிய ஏகத்துவ அழைப்பை சஃபா நாட்டு அரசிக்கு தன் தன்னுடைய வாயாலும் கால்களாலும் சுமந்து சென்றதால் அந்த தாவத்து பணியை செய்த ஹுது ஹுது பறவையை மிகவும் சிலாகித்து இறைவன் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வின் பரிசுத்த ஆலயத்தை பாதுகாக்க அளவினால் மிக சிறிய பறவையாக இருந்தாலும் தன்னுடைய வாயிலே இரு கற்களை சுமந்து சென்ற அபாபில் பறவையை சூரத்துல் ஃபீலிலே அல்லாஹ் சிலாகித்து கூறுவான். இவையெல்லாம் அல்லாஹ் கியாம நாள் வரை உலகமெங்கிலும் வாழக்கூடிய மக்களால் மொழிந்து கொண்டு கூடிய நினைவூட்டக்கூடிய ஒரு மறக்க முடியாத செயல். அந்த வரிசையிலே ஈமானிய எழுச்சியை, இஸ்லாத்தின் ஜோதியை பாரெங்கும் நிலத்திரச் செய்கின்ற வகையில் எவ்வித ஆயுதமும் இன்றி மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய உண்மை சஹாபாக்களும் ஒன்று திரந்த ஒரு இடத்தின் பெயர்தான் பதர். அந்த பதர் என்பது ஒரு கிணற்றின் பெயர், பிரபல்யமில்லாத ஒரு கிணறு. அல்லாஹ் அந்த பத்ரை அல் குர்ஆனிலே இடம்பெறச் செய்ததோடு மட்டுமல்லாமல் அந்த பெயருக்கு பல்வேறு சிறப்புகளையும் இன்று சொந்தமாக்கிவிட்டார். இந்த உலகமும் உலக முஸ்லிம் சமூகமும் உள்ளவரை பேசப்படுகிற ஒரு உயரிய அம்சங்களாக அந்த பத்ர் என்கின்ற அந்த இடத்தை அல்லாஹ் ஆக்கிவிட்டார். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்பட்ட முதல் ஆண்டு. இத்தனை ஆண்டுகள் ரமலான் நோன்பு நமக்கு எப்படி இருக்கும், எங்கு நோன்பு திறக்கணும், எந்த சமயத்துல நோன்பு வைக்கணும்ன்ற விஷயங்கள் எல்லாம் தெரியும். எந்த நேரத்திலே திறக்க வேண்டும் என்று நிமிடம் முதற்கொண்டு நொடி முதற்கொண்டு நமக்கு தெரியும். ஆனால் ரமலான் கடமையாக்கப்பட்ட ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்ட முதல் ஆண்டிலேயே நீங்கள் போருக்கு செல்ல வேண்டும், போரிலே எதிரிகளை சந்திக்க வேண்டும், சாப்பிடாமல் இருந்து சந்திக்க வேண்டும் என்று நம்மிடம் சொல்லப்பட்டால் எப்படி நாம் அதை அணுகுவோம் என்பது தெரியாது. ஆனால் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்பட்ட முதல் ஆண்டின் பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை பத்ர் யுத்தம் நடைபெறுகிறது. இந்த இரவிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலான் பிறை வெள்ளிக்கிழமை பத்ர் யுத்த கள நடைபெற்றது. அதிலே எழுபத்தி ஆறு முஹாஜிரின்களும் இருநூத்தி முப்பத்தி ஏழு அன்சாரி சஹாபாக்கள் மொத்தம் முன்னூத்தி பதிமூன்று பேர் பங்கேற்றார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹாஜிரின்கள் சார்பாக, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சார்பாக, அன்சாரி சார்பாக சஅத் இப்னு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய கொடியை ஏந்தி சென்று அந்த பத்ரு போரை வழிநடத்தினார்கள். எப்படி ரமலான் அல் ஃபுர்கான் சத்தியத்தை அசத்தியத்தை பிரித்து காட்டுகிற குர்ஆன் என்று அருளப்பட்ட மாதம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ, அதுபோன்ற பத்ர் யுத்தகலம் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டுகின்ற யுத்த நாள் யௌமுல் ஃபுர்கான் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நாள். ஆம், அல்லாஹ் சொல்லுகிறான், வஅலமு அன்னமா கனிம்தும் மின் ஷையின் ஃபஇன்னல்லாஹ குமிஸஹு வலிரசூலிஹி வலிதில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன் வப்னிஸ் சபீல் இன் குன்தும் ஆமன்தும் பில்லாஹ் வமா அன்ஸல்னா அலா அப்தினா யௌமுல் ஃபுர்கானி யௌமல் தகல் ஜமஆனி. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். நீங்கள் பெற்ற பொருட்களில் ஐந்தில் ஒரு பங்கை அல்லாஹுக்கும் அவருடைய தூதர் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் நீங்கள் மகிழ்வுடன் கொடுங்கள். நீங்கள் அல்லாஹின் மீது மீதும் அவனுடைய அடியார்கள் மீதும் இறக்கி அருளதின் பெற்ற நம்பிக்கை இறக்கி அருளப்பெற்றது மீது நம்பிக்கை கொள்வராக இருந்தால், இரு படையிலும் மோதிக்கொண்ட பத்ரு போரின் போது நீங்கள் பெற்ற பொருட்களில் ஐந்தில் ஒரு பங்கை அல்லாஹுக்கு, அவனுடைய தூதருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் பயணிகளுக்கும் மகிழ்ச்சியுடன் கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதிரிகளின் உள்ளங்களே அல்லாஹ் இந்த பத்ரில் போரில்தான் பீதியை அல்லாஹ் ஏற்படுத்தினார். முன்பு வாழ்ந்த எந்த நபியின் உம்மத்திற்கும் வழங்காத ஒரு மிகப்பெரிய சிறப்பு அது. அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு நமக்கு பத்ரின் மூலம் துவங்கி வைத்திருக்கிறான். இந்த இரவிலே எதிரிகளுடைய உள்ளங்கள் எல்லாம் பீதியாக நிரம்புவதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆம், ஆமனு அல்லதீன ஆமனு சஉல்கி ஃபி குலூபில்லதீன குலூபில்லதீன கஃபரு ரஅத ரஅப, நிராகரிப்பாளர்களுடைய உள்ளங்களில் பீதியை ஏற்படுத்தி விடுகிறேன், எனவே நீங்கள் அவர்களுடைய பிடரிகளில் தாக்குங்கள் என்று அவர்களுடைய ஒவ்வொரு விரல் மூட்டுகளையும் அடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். எதிரிகளை கண்டு உள்ளங்களில் பீதி ஏற்படுவது கொண்டு நான் அல்லாஹுவால் உதவி செய்யப்பட்டுள்ளேன் என்று ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த பீதி எவ்வளவு நாள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, எதிரிகளுடைய உள்ளத்துல பத்ரு போரெல்லாம் முடிஞ்சு ஒரு மாத காலம் அந்த பீதி இருந்ததாக ஹதீஸ்களிலே ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க.
உலகத்திலேயே ஒரு போருக்காக மலக்குகள் இறங்கிய ஒரு போர் பத்ர் போர். மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மலக்குகள், அதுவும் குர்ஆன் பேசுகிறது. வலகத் நஸரகுமுல்லாஹு பிபத்ரின் வஅன்துமுல் அதில்ல ஃபத்தகுல்லாஹ லஅல்லக்கும் தஷ்குரூன். பத்ரி போரிலே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறான். அப்போது நீங்கள் எந்த நிலையில? வலுவற்ற நிலையிலே, ஒன்றுமே இல்லாத இயலாத நிலையில நீங்க இருந்தீங்க. எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நன்றி செலுத்துவதிலிருந்து விலகி வாழுங்கள். இதன் மூலம் நீங்கள் நன்றி செலுத்துவராக திகழக்கூடும். நன்றி கெட்டவர்களிலிருந்து விலகி வாழுங்கள். அப்போ அல்லாஹ் சொல்கிறான் அடுத்த ஆயத்திலே, இது தகூலு லில் முஃமினீன, நிச்சயமாக உங்களுடைய இறைவன் மூவாயிரம் வானவர்களை இறக்கி உங்களுக்கு உதவி செய்த போ போதுமாக இல்லையா என்று அல்லாஹ் அடுத்த வரியிலே சொல்கிறான். பத்ரு போர் என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு போர். சஹாபாக்கள் பத்ரு போரில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ்களில் வருகிறது. உலகத்தில் வைத்தே அவருடைய பாவங்கள் அத்தனை மன்னிக்கப்பட்டு விட்டது என்று. ஒரு நாள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரு சமூகத்திற்கு வந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், பத்ரு போரில் கலந்து கொண்ட உங்கள் தோழர்கள் நீங்கள் எவ்வாறு மதிப்பிடுவீர்கள் என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க. எங்களிலே மிக சிறந்தவர்களாக அவர்களை நாங்கள் மதிக்கிறோம் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறுகிறார்கள். அதற்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எங்களிலும் கூட பத்ரிலே கலந்து கொண்ட வானவர்களை விட சிறந்தவர்களாக நாங்கள் மதிக்கிறோம் என்று ஹசரத் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்களை விட சிறந்தவர்களாக வானவர்களை மதிக்கக்கூடிய ஒரு நபர்களாக பத்ர் போரிலே கலந்து கொண்ட ஒட்டுமொத்த சஹாபாக்களை அல்லாஹ் தஆலா சிறப்பு வாய்ந்தவர்களாக ஆக்கிறார். எழுபது பேர் எதிரிகள் சைடிலிருந்து எழுபது பேர் கொல்லப்பட்டாங்க, ஷஹீத் அதாவது கொலை செய்யப்பட்டாங்க. பெரும் பெரும் தலைவர்கள் அபுஜஹில், உத்துபா, ஷைபா போன்ற பெரும் தலைவர்கள், பெரும் தலைகள் உருண்டது. பதினாலு சஹாபாக்கள் ஷஹீதா, முன்னூத்தி பதிமூணு பேர்ல வெறும் பதினாலு சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க அந்த போர்ல. எழுபது பேர் கைதிகளாக ஆக்கப்பட்டாங்க. பத்ர் போர் முடிந்தது. பத்ர் யுத்தம் முடிந்து மதீனாவின் எல்லைக்குள் மாணவியும் மாணவி தோழர்களும் அடியெடுத்து வைத்த அந்த தருணம் மிகவும் உணர்ச்சி பிளம்பான தருணம். பத்ரில் கலந்து கொண்ட வெற்றியோடு திரும்பிய தங்களின் உறவுகளை அவரவர் குடும்பத்தினர்கள் ஆறத் தழுவி வரவேற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்துலதான் ஒரு இளைஞரின் தாய் அங்கும் இங்கும் அலைந்து தேடுகிறார். போருக்கு சென்ற திரும்பியவர்கள் போருக்கு சென்று திரும்பியவர்களில் அவருடைய மகன் இருக்கிறானா என்று பதறி துடித்தவர்களாக அல்லாஹ்வின் தூதர் முன் வந்து நின்று, அல்லாஹ்வின் தூதரே, என் மகன் ஹாரிசாவின் நிலை என்ன என்று கண்களிலே கண்ணீர் கட்டியவராக வந்து கேட்கிறார். அப்போது அங்கு சுற்றி நின்றிருந்த நபித்தோழர்களுடைய மகன் ஒரு அம்பு பட்டு போரில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னவுடன் மாணவியின் அருகே வந்த அந்த பெண் சொன்னார், என் மகன் சூனத்தில் இருக்கிறான், என் மகன் சூனத்தில் இருக்கிறான் என்றால் மாணவி நான் பொறுமையோடு இங்கிருந்து நான் திரும்பிச் செல்கிறேன், இல்லையேல் என் அழுகை என்னால் கட்டுப்படுத்தவே முடியாது யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார்.
அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உம்மு ஹாரிசாவே, சுவனம் என்ன ஒன்று ஒன்றா ரெண்டா? உம்முடைய மகன் சுவனத்தினுடைய பல தரஜாக்களில் உயர்ந்த தரஜாவிலே இருக்கிறான், ஃபிர்தௌஸிலே இருக்கிறான் என்று சுபன செய்தியை சுப செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று ஹதீஸ்களில் வருகிறது. உலகத்தில் வைத்தே நன்மாராயம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் பத்ரீன்கள் முன்னூத்தி பதிமூன்று பேர். அவர்களுடைய முன்னும் பின்னும் கிடைக்காத சுபனங்க சுப சோனங்கள். அல்லாஹ் தாலா நரக விடுதலை என்னும் மகத்தான சோபனத்தை இந்த உலகத்தில் வைத்தே அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்தார். விழுதுகள் இன்றைய எல்லால் விழுதுகள் இல்லை என்றால் விருட்சம் இல்லை. பத்ரு சஹாபாக்களில் ஆயிரம் பேர் முஷ்ரிக்கீன்கள் இருந்த போதும் சஹாபாக்கள் முன்னூத்தி பதிமூன்று பேர் இருந்தார்கள். கிபிலாவை முன்னோக்கி இரு கரங்களை ஏந்தி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த துஆ மிகவும் பிரசித்தி பெற்றது. நம்மிடையே எதுவும் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, வாகனங்கள் இல்லை, எதுவும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய ஈமானை தவிர, நம் நெஞ்சிலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய நம்பிக்கையை தவிர எதுவும் நம்மிடத்திலே தேவையும் இல்லை. இரு கரங்களை ஏந்தி சொன்னார்கள், இறைவா, நீ வாக்களித்ததை விரைவாக கொடு. நீ இந்த சின்னஞ்சிறிய கூட்டத்திற்கு உதவி புரியவில்லை என்றால் இந்த பூமியில் அடுத்த வேளை உன்னை வணங்க எவருமே இருக்க மாட்டார்கள். அல்லாஹும்ம அஜிஸ், அல்லாஹும்ம அன்ஜிஸ் லி மா வஅதனி, அல்லாஹும்ம ஆதி மா வஅதனி, அல்லாஹும்ம இன் துஹ்லிக் ஹாதிஹி இஸாபத மின் அஹ்லி இஸ்லாமி லா துஅபத் ஃபில் அர்த். இந்த உலகத்துல அடுத்த வேளை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் முன்பிருந்த நபிமார்களை விட எல்லாம் முன்பிருந்த நபிமார்களுடைய போரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு கனிமத்து பொருளை அல்லாஹ் ஹலாலாக்கவில்லை. நம்முடைய உம்மத்திற்குத்தான், அதுவும் முதல் போரிலே பத்ரீன்களுடைய பத்ரு போரிலே தான் கனிமத்தை கூட ஹலாலாக ஆக்கினார். எதிரிக்கு எதிராக முஸ்லிம் வெற்றி பெறும் வாக்களிக்கப்பட்ட வெற்றியாக இந்த இடத்துல இவர் கொல்லப்படுவார், இந்த இடத்துல இவர் தலை உருளும், இந்த இடத்துல எதிரிகள், இந்த இடத்துல இவன் சாவான் என்று அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு எந்த இடத்தை காட்டினார்களோ அதே இடத்திலே அவன் பத்ரு போருக்கு பிறகு கொல்லப்பட்டு குற்றுயிரும் கொலையுயிருமாய் கடந்தான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பத்ரு சஹாபாக்களின் அந்தஸ்து மிக உயர்ந்ததாக இருந்தது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண நேரத்தின் போது தங்களின் சொத்தில் இருந்து பத்ரில் கலந்து கொண்ட ஒவ்வொரு நபி தோழர்களுக்கும் சுமார் நானூறு திருகம் வழங்க வேண்டும் என்று வசியத்து செய்துவிட்டு மரணித்த காலத்தில் நூறு பத்ரு சஹாபாக்கள் இருந்தனர். அவர்கள் அனைவரும் அந்த வசியத்தின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. அப்போது ஆட்சியாளராக இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள் என்று ஜுஹரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் பத்ரு சஹாபாக்களுக்கு பைத்துல் மாலிலிருந்து மாதாந்திர மானியத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்கினார்கள். சில நபித்தோழர்கள் தங்களின் ஆண் மக்களுக்கு பத்ரு சுஹதாக்களுடைய பெயரையும் சூட்டி மகிழ்ந்தார்கள். அவ்வளவு பெரிய அந்தஸ்து பத்ருல. இவர் வந்து பத்ரி அப்படின்னு சொன்னா சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய அந்தஸ்தாக அது அப்பொழுது பார்க்கப்பட்டது. ஷீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய திருமண வயதை அடைந்த போது ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து அவங்க சொல்றாங்க, சஃபியா சஃபியா அவர்கள் அந்த பெண் வந்து கேட்கிறாங்க, நான் வந்து இந்த நபரை திருமணம் செய்து கொள்ளலாம் நினைக்கிறேன், கொள்ளலாமான்று ரெண்டு மூணு தடவை கேட்கிறாங்க. அவருடைய குணம் எப்படி, ஷீரின் அவர்கள் அவர்கள் குறித்து அவர் எப்படிப்பட்டவர், அவர் தீனின் எப்படிப்பட்டவர், அவருடைய குணம் எப்படி என்று விசாரிக்க ஆரம்பித்தார். இறுதியாக அனஸ் இப்னு மாலிக் ரதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஷீரின் குறித்து விசாரிக்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஷீரின் மிகவும் நல்லவர், அழகிய பண்புடையவர், தீனில் உறுதிமிக்கவர், அவரை பற்றி நான் மிக்க அறிந்தவனாக இருக்கிறேன். காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பங்கேற்று வெற்றி தேடித்தந்த தர்ம தமர் யுத்தத்தில் கூபாவிலிருந்து கைதியாக கொண்டு வரப்பட்ட நாற்பது பேரில் ஷீரினும் ஒருவர். அவர் என்னுடைய கண்கள் கண்காணிப்பில் வளர்ந்த நான் சான்றளிக்கக்கூடிய ஒரு பெண். அவர்களுக்கு சஃபியா திரு திருமணம் செய்து கொள்ள வைக்க முடிவு செய்தார் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். குறிப்பிட்ட ஒரு நாளில் திருமணம் நடந்தேறியது. அந்த திருமணத்தில் ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உட்பட்ட மிகப்பெரிய நபித்தோழர்கள் பலர் கலந்து கொண்டனர். தூய அன்னையர்களின் மூவர் பத்ர் சஹாபாக்கள் பதினெட்டு பேர் அந்த போரில் கலந்து அந்த திருமணத்தில் கலந்து கொண்டார்கள். திருமணத்தின் இறுதியிலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ ஓத இருந்த மிச்சம் இருந்த பத்ர் சஹாபாக்கள் தூய அன்னையாரும் பெரும் நபித்தோழர்களும் ஆமீன் ஆமீன் என்று சொல்ல திருமண நாளில் இருந்து மிகச் சரியாக பத்து வருடங்கள் அவருடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கையிலே மிக செழிசெழிப்பாக இருந்தார்கள். பத்து வருடங்களுக்கு பிறகு இந்த முபாரக்கான தம்பதியருக்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. முஹம்மத் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த ஆண் குழந்தை பின்பு நாளில் அந்த குழந்தை தான் பார்ப்போற்றும் பெரும் ஆசான்களின் புகழ்பெற்றவராக மாறினார். அவர் பெயர்தான் தாபி அல்லாஹிமா முஹம்மது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். பத்ரு போர் சஹாபாக்களிலே மிக உன்னதமான பத்ரீன்களாக கருதப்பட்டது. அவர்கள் ஒரு நிக்காஹுக்கு சென்றால் அங்க அவர் பத்ரீன்கள் வந்திருக்கிறாங்க, அவங்க துவா செஞ்சாங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய சலுகைகள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய சலுகைகள். அப்படிப்பட்ட பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்களை மொழிந்து நாம் துவா செய்யும் போது வல்ல ரப்புல் ஆலமீன் உண்மையாக சத்தியமாக அல்லாஹ் அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு நம் வாழ்விலும் மிகப்பெரிய ஒரு ஜோதியை ஏற்படுத்துவார். சஹாபாக்களுடைய ஈமான், பத்ரீன்களுடைய சஹாபாக்களுடைய ஈமான்கள் அவ்வளவு உயர்வாக அல்லாஹ் ஆக்கியிருந்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு அல்லாஹ் குர்ஆனிலே முதற்கொண்டு அவர்களை பற்றி அல்லாஹ்வினுடைய சிலாகித்து கூறக்கூடிய அளவிற்கு அவருடைய உயர்வு அந்தஸ்து உயர்ந்தது. அன்று அவர்கள் விழுதுகளாக இந்த சத்திய சன்மார்க்கத்தை தாங்கி பிடிக்கவில்லை என்றால் இன்று அறுநூறு கோடிக்கு மேலான முஸ்லிம்களாக நாம் நிச்சயமாய் பல பல உலகமெங்கும் பரவி நம் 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 உலகமெங்கும் பரவி இருக்க முடியாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் பத்ரு சஹாபாக்கள் மீது நேசத்தையும் பிரியத்தையும் மௌத்து வரை வைத்து அருள் புரிவானாக. அல்லாஹ் அன்னாரின் வழிச்சுவடுகளை பின்பற்றி வாழும் மேன்மக்களில் ஒருவராக வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்பாவிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்பொழுது பத்ரு சஹாபாக்களுடைய பெயர்களை சொல்லி இந்த பொன் நாளிலே, புனிதமான நாளிலே துவா செய்யப்படும். அனைவரும் இருந்து இறுதியாக சஹருடைய உணவு உங்களுடைய கைகளிலே கொடுக்கப்படும். வாங்கிவிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமீன்.